சரியான நேரத்தில் செக் வைக்கும் ட்ரம்ப், அமெரிக்காவுடன் இணையும் கனடா, trudeau சொன்ன பதில். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது ராஜினாமாவை அறிவித்ததைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைய வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். இதன் ஜஸ்டின் ட்ரூடோ பதிலடியும் கொடுத்துள்ளார். தனது லிபரல் கட்சியினுடைய அழுத்தம், அதிகரித்து வரும் மக்கள் எதிர்ப்பு மற்றும் உள்பிரிவினை ஆகிய காரணங்களால் கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த ஆண்டு இறுதியில் பொது தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் கட்சி ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரை தற்காலிக பிரதமராக இருப்பதாகவும் ஜஸ்டின் கூறியுள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது ராஜினாமாவை அறிவித்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்து எதிர்வினையாற்றியுள்ளார். கனடாவின் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற வேண்டும் என்று அவர் தனது சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ளார். இது குறித்து பதிவிட்டுள்ள ட்ரம்ப், அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா இணைய வேண்டும் என பல கனடியர்கள் அமெரிக்காவுடன் இணைவதற்கான யோசனையை ஏற்றுக்கொள்ளலாம். கனடா தொடர்ந்து செயல்பட வேண்டிய பெரிய வர்த்தக பற்றாக்குறைகளை மற்றும் மானியங்களை அமெரிக்கா இனி தாங்க முடியாது. ஜஸ்டின் ட்ரூடோ இதனை அறிந்திருக்கிறார், அதனால் தான் ராஜினாமா செய்தார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா கனடா இணைப்பு சாத்தியமாகும் பட்சத்தில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். கனடா அமெரிக்காவுடன் இணைப்பதன் மூலம் அமெரிக்காவின் வரிகளை நீக்கும், வரிகளை குறைக்கும் மற்றும் ரஷ்யா மற்றும் சீனாவில் இருந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் கனடாவின் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் அமெரிக்காவுடன் கனடாவும் இனி ஒன்றாக ஒரு பெரிய தேசமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். கனடா அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்ற யோசனையை ட்ரம்ப் முன்வைத்தது இதுவே முதல் முறையல்ல. நவம்பர் ஐந்து தேர்தல் வெற்றிக்கு பிறகு அவர் தனது மார் ஏ லாகோ ரிசார்ட்டில் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் நடத்திய சந்திப்பின் போது இதை பற்றி குறிப்பிட்டார். அமெரிக்கா வரிகளின் கீழ் கனடாவின் பொருளாதாரம் சரிந்தால் அது அமெரிக்காவுடன் இணையலாம், ட்ரூடோ ஆளுநராக பணியாற்றலாம் என்று ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். இருப்பினும் இத்தகைய வரிகள் கனடாவினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து ட்ரூடோ கவலை தெரிவித்தார். மேலும் ஹாக்கி வீரர் வெயின் கிரிஸ்கி பிரதம மந்திரி பதவிக்கு போட்டியிடலாம் அல்லது கனடாவினுடைய ஆளுநராக கூட மாறலாம் என்று பரிந்துரைத்து உட்பட கனடாவினுடைய எதிர்காலம் குறித்து ட்ரம்ப் மனம் விட்டு பேசினார். ட்ரம்ப் கனடாவினுடைய வர்த்தக நடைமுறைகளை, குறிப்பாக அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறை மற்றும் புலம்பெயர்ந்தோர் பிரச்சினைகளை கையாள்வது குறித்து தொடர்ந்து விமர்சித்தும் வருகிறார். ஜஸ்டின் ட்ரூடோவின் ராஜினாமா கனடாவில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டு கால தலைமைத்துவத்தின் முடிவை குறிக்கிறது. ஜஸ்டின் தனது பதவிக்காலத்தில் கட்சிக்குள்ளும் வெளியேவும் பல சவால்களை எதிர்கொண்டார். அமெரிக்கா கனடா உறவில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் பிரச்சினைகள் காரணமாக விரிசல் ஏற்பட்டிருக்கும் நேரத்தில் ஜஸ்டின் ட்ரூடோவின் ராஜினாமா அங்கு விவாத பொருளாக மாறியுள்ளது. மேலும் ட்ரம்ப் கருத்துக்கள் எப்போதும் சர்ச்சைக்குரியதாக இருந்தாலும் அவரது சமீபத்தில் முன்மொழிவு குறித்து கனடாவில் இருந்து சிறிய எதிர்வினை இருந்துள்ளது. ட்ரம்பின் கருத்துக்கள் கனடாவினுடைய வர்த்தக நடைமுறைகள் மற்றும் எல்லை கட்டுப்பாடு குறித்த அவரது தொடர்ச்சியான விமர்சனத்தை எடுத்துக்காட்டுகின்றன. எனினும் ட்ரம்பின் அமெரிக்கா கனடா இணைப்பு யோசனைக்கு ஜஸ்டின் ட்ரூடோ பதிலளித்துள்ளார். இது குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கனடா அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
இரு நாடுகளிலும் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் சமூகங்கள் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு பங்காளியாக இருப்பதன் மூலம் பயனடைகின்றனர். மேலும் டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தல்களுக்கு கனடா ஒருபோதும் அடிபணியாது என்று கனடாவினுடைய வெளியுறவு மந்திரி பதிலடியும் கொடுத்துள்ளார். கனடா பற்றிய முழுமையான புரிதல் இல்லாததை ட்ரம்ப் தனது கருத்துக்களால் காட்டுவதாக வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவருடைய பதிவில், எங்கள் பொருளாதாரம் வலுவாக உள்ளது, எங்கள் மக்கள் வலுவாக உள்ளனர், அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவும் அமெரிக்காவும் ட்ரில்லியன் டாலர் வர்த்தக உறவை பகிர்ந்து கொள்கின்றன. கனடா அரசாங்கத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தினமும் கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஆறு பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் எல்லையை கடந்தன. ஜனவரி இருபது அன்று பதவியேற்ற பிறகு donaldtrump கனடா பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்ற தனது அச்சுறுத்தல்களை பின்பற்றினால் அது கனடாவுடைய பொருளாதாரத்தை கணிசமாக பாதிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.